இயக்குனர் சக்தி சிதம்பரம் எழுதி இயக்கி இருக்கும் திரைப்படம் JOLLYO GYMKHANNA. Trans India Media Entertainment Private Limited படத்தை வெளியிடுறாங்க. இதுல பிரபுதேவா மாஸ்டர், மடோனா செபாஸ்டியன், அபிராமி, யோகி பாபு மற்றும் பலர் நடித்திருக்காங்க. ஜாலியோ ஜிம்கானா படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்துக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ராஜன் சாருக்கு ஒரு பெரிய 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 நன்றி. ஏன்னா அவர் இல்லைன்னா இப்போது ஆஸ் அ மியூசிக் டைரக்டர் உங்கள் முன்னாடி இவ்வளோ பெரிய படத்துக்கு நான் நிற்கணும்னா அது கிடையாது. So Rajan sir, thank you so much. எல்லாருக்கும் வந்து சின்ன வயசுலேயே கனவு, கணேஷ் சார் சொன்ன மாதிரி இந்தியன் மைக்கேல் ஜாக்சனுக்கு பாட்டு போடணும் அப்படின்னு. How bigger can it get அப்படின்னு எல்லாரும் யோசிப்போம். எல்லா இன்டர்வியூலும் என்ன கேட்டாங்க, பிரபு மாஸ்டருக்கு நீங்கள் எப்படி வந்து டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ணீங்க, டிஃப்ரெண்ட்டாக என்ன போடுவீங்க, அந்த எக்ஸ்பெக்டேஷனை வந்து பூர்த்தி செய்யணும் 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 அப்படின்னு ஒர்க் பண்ணது தான் இந்த சாங்ஸு. 2 சாங்ஸ் இப்போ வெளியே வந்திருக்கு. ரொம்ப நல்ல response. Thank you press for supporting us, pushing the song, for the response that is it has gotten. And மாஸ்டரோட ஸ்டெப்பெல்லாம் சொல்லவே வேண்டாம். மாஸ்டரோட ஸ்டெப்புக்கு வந்து அங்கே ஒரு மாஸ்டர் பூபதி மாஸ்டர் சரியான ஸ்டெப்ஸு, ஹுக் ஸ்டெப்பு. நம்ம ரீலில் வந்து நான் இப்போ ஃபோன் எடுத்தாலே வந்து யாராவது எனக்கு ரீல் அனுப்புகிறாங்க, இந்த ரீலை பாரு, அந்த ரீலை பாரு, அந்த ரீலை பாரு அப்படின்னு. ஸோ அதுக்கு முக்கிய காரணம் மாஸ்டர் அண்ட் மாஸ்டருக்கு அந்த ஸ்டெப்பை வந்து நம்ம கன்சீவ் பண்ண Boopathi master. Thank you Boopathi master. Niranjan சொல்லவே வேண்டாம். சாங்கை வந்து படத்தை வந்து இப்படி கட் பண்ணி அந்த ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ளே எவ்வளோ லேக் இல்லாமல் எவ்வளோ வந்து கிறிஸ்பாக ஒரு படம் வந்து ஒரு காமிக் அடுத்த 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 இது என்ன அப்படின்னு ஜஸ்ட் ஒரு ஜாலி படம் அப்படின்றது இல்லாமல் இதில் ஒரு ஸ்டோரியை எப்படி மூவ் பண்ணலாம் அப்படின்றதுக்கு ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. சக்தி சார், நிறையா சொல்லலாம் சார், ஒரு புக்கே எழுதலாம். நானும் சக்தி சாரும் எங்களுக்கு travel of this one and half years வந்து very beautiful beautiful journey. Opportunity ஒன்று, அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை தந்து ஒரு பட்டிங் மியூசிக் டைரக்டர் கொடுத்து இந்த மாதிரி சாங்ஸ் பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்ட்டு. இதில் ஒரு என்னன்னா, இதில் ஒரு 7 பாட்டு நாங்கள் பண்ணியிருந்தோம்னா 7 பாட்டுக்கும் ஒரே டியூன், அதாவது ஒரு டியூன் போடுவோம் அது சாங் ஆகும், ஒரு டியூன் போடுவோம் அது சாங் ஆகும். அந்த அளவுக்கு எனக்கும் சக்தி சாருக்கும் வந்து சிங்க்கு, அது அவ்வளோ சீம்லெஸ்ஸாக இருந்துச்சு. இந்த படத்தில் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கு மியூசிக் வந்து ஒரு காமெடி ஃபிலிமில் ஸ்கோப் வந்து நிறையா இருக்குது. It's a very challenging, challenging thing to also do music for comedy. But இதில் வந்து ஃபன் அப்படின்றது வந்து எக்ஸ்ட்ரீமுக்கு போனதுனால சக்தி சாருக்கும் எனக்கும் பயங்கர ஒரு sync. Madonna, I actually wanted Madonna to sing எங்கள் போலீஸ்காரன் சாங்கை வந்து மடோனா பாடணும் அப்படின்னு கேட்டேன். பட் அவங்க ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் இதுக்கு ஆண்ட்ரியா பாடினாங்க. பட் அடுத்த படத்தில் எப்படியாவது பாட வச்சிடணும் அப்படின்ட்டு தீவிர, I'm musical தீவிர fan. But thank you Madonna.
வணக்கம். நான் இவங்களுடைய பெரிய ஃபேன் பாய்னே சொல்லலாம். அபிராமி மேம் வந்து எல்லா உண்மைதானா, எல்லாருமே அந்த படத்துலலாம் பார்த்துருப்போம். உங்களை மாதிரி தான் நானும் I was a fan. So எப்போ எப்போல்லாம் ஸ்க்ரீனில் அவங்களெல்லாம் பார்க்குறனோ எல்லாருக்கும் ஒரு சின்ன சின்னதாக வந்து தனித்தனியாக தீம் மியூசிக் போடணும் அப்படின்னா அபிராமி மேம்க்கு ஸ்பெஷலாக ஒரு தீம் மியூசிக் போட்டு வச்சுருப்போம். Thank you so much ma'am, your presence added so much to this film. ரோபோண்ணே வரேண்ணே, வரிசையில் வந்துட்டேண்ணே, ரொம்ப இழுத்துட்டேன் தெரியும். ரோபோண்ணே மறக்கவே முடியாது. இதில் வந்து அண்ணன் வந்து இன்டர்வியூ அப்போ, டே தம்பி நீ யாரை பற்றி பேசுறியோ இல்லையோ அண்ணனை பற்றி சிறப்பாக பேசணும் அப்படின்னாப்புல. அதனால சிறப்பாக அண்ணன் உங்களுக்கு ஒரு பட் எல்லாம் லைவ் வயர் சொல்லவே வேண்டாம். ஸோ நம்ம ஸ்பீச்செல்லாம் இப்போ அடுத்தது சாப்பிட்ருவாரு. இல்லை சாப்பிட்டீங்களோ? Okay right. But ரோபோண்ணே, Ganesh sir, thank you, thank you for the beautiful visuals, for the songs, for the movie. எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப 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 அழகான விஷுவல்ஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த படத்தை வந்து அந்த எலிவேட் பண்ணி காட்டணும் அப்படின்றது வந்து ஒரு கேமராமேன் கையில் இருக்குது. அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக காட்டியிருக்காங்க. And Sakthi sir, thank you so much for coming forward, releasing this film for us. It means a lot that you have come forward. பெரிய ஒரு விஷயம் sir. Thank you so much. I don't want to take up more time of yours. எனக்கு இந்த மேடை கொடுத்ததுக்கு ராஜன் சாருக்கு மீண்டும் நன்றி. Press people please support us. நீங்கள் இல்லைன்னா இந்த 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 படத்துக்கு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறது நீங்கள் தான். So please support us. Thank you so much.
Trans India media மூலமாக இது எங்களோட நாலாவது மூவி. நாங்கள் ஃபஸ்ட்டு நாகேஷ் திரங்க அப்படின்னு படம் எடுத்திருந்தோம். அதுக்கு பிறகு வந்து மராட்டியில் ஒரு படம் எடுத்தோம். மராட்டியில் வந்து 2000 இப்போ 23 ரிலீஸ் பண்ணோம். இப்போ இன்னொரு படம் வந்து ட்ரெயினர் படம் எடுத்திருக்கிறோம். ட்ரெயினர் அந்த படம் ரிலீஸ் பண்ணலை. அடுத்தால இப்போ ஒரு கன்னட படம் வந்து எடுக்க போகிறோம். அந்த படத்தில் வந்து சிவகணேஷ், மிஸ்டர் சிவகணேஷ் இவங்க தான் டைரக்டர். இந்த படம் வந்து ப்ரீ ப்ரொடக்ஷன் நடந்துட்டு இருக்குது. Sir come on stage. இதில் ப்ரீ ப்ரொடக்ஷன் நடந்துட்டு இருக்குது. இந்த படத்தை வந்து ஒரு விதின் ஒரு 5 மந்த்ஸில் வந்து படத்தை முடிச்சிருவோம். அடுத்தால நாங்கள் இப்போ இன்னொரு படம் ஆலமராணி ஒரு படம் தமிழில் மல்டி ஸ்டார் வச்சு ஒரு பெரிய படமாக எடுக்க போகிறோம். அந்த டைரக்டர் பேர் mister Sudesh. Sudesh come on the stage.
சுதேஷ்க்கு இது வந்து ஃபர்ஸ்ட் படம். ஆனால் he is very intelligent. He study from US. நான் சுதேஷ் என்னைக்கு மீட் பண்ணோம் அன்னைக்கு சொன்னோம், Sudesh I take a movie. சுதேஷை வந்து எங்களுக்கு அறிமுகப்படுத்தினது நம்ம பிஆர்ஓ சார் சுரேஷ் சந்திரா. அவங்க சொன்னாங்க, சுதேஷ் வச்சு எடுங்க, படம் நல்லா பண்ணுவாங்க. இது ஒரு multi star movie, it's a big budget movie பண்ணுறோம். அடுத்தால இப்போ நாங்கள் வந்து வார சாட்டர்டே டி நகரில் பாண்டி பஜாரில் ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறோம். அதுக்கு நீங்கள் எல்லாரும் வருகை தர முடியாது உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இப்போ அண்ணா நகரில் நாங்கள் இப்போ ஒரு புது ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் இன் சென்னை. அதுக்கு உங்கள் ஆதரவுலாம் தேவைப்படும். நன்றி, வணக்கம்.